ஐயா, நீங்கள் எந்த நாட்டு இளவரசர்?
ஹாங்காங்க நாட்டையாள பின் காலராஜே.
ஹாங்காங் நாட்டை ஆளக்கூடிய பின்கால் ராஜன்.
ஆமா.
ஆமா, உங்களின் வீர பராக்கிரமம் என்ன?
ஆமா, இங்க புண்ணு எங்க?
ஆமா,
புண்ணு புண்ணு
இங்க ஐயா,
உனக்கு தான் புண்ணாக போகுது இப்போ.
கல்யாண புண்ணு, கல்யாண புண்ணு,
இங்க யாருக்கும் பொண்ணு இல்ல. பெண் பெண் எங்கன்னு கேளுங்க.
கல்யாணம் கல்யாணம்.
ஆமா, கல்யாணம் தான். அந்த கல்யாணத்திற்கு முன்பதாக உங்களுடைய வீரம் என்னன்னு சொன்னீங்கன்னா பொண்ணு கொடுத்துருவோம்.
என்னுடைய வீரம், என் வீரத்தை கலாடி
ஆமா, ஏய், உள்ள போட்டுக்கிற ஜெட்டி எல்லாம் தெரியுற பாவி, முழு கலர் ஜெட்டி எல்லாரும் பார்த்துதான்.
என் வீரம் எப்பேற்பட்ட வீரம் தெரியுமா?
உன்னுடைய வீரம் எப்பேற்பட்ட வீரம்?
அப்பளத்தை தம்பியால ஒரே அடி,
அடா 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 அடா.
அப்படியே தூள் தூளா போ.
தண்ணி உள்ள ஏரியிலே, தண்ணி உள்ள ஏரியிலே.
தண்ணி உள்ள ஏறியா?
ஐய்,
ஏறி நிறைய தண்ணி இருந்தா கரமலே போய் கரமலே வருவேன்.
அப்பா, யாரால முடியாது.
அப்படியாப்பட்ட வீரம் என்னுடைய வீரம்.
அதன் பிறகு அது மட்டுமா?
அது மட்டுமா, சைக்கிள் காத்தாச்சி சைக்கிள் ஓட்டுவேன்,
அடடா, இது எப்பேற்பட்ட வீரம்?
வண்டிக்கு பெட்ரோல் ஊத்தி ஓட்டுவேன்.
யாராலுமே முடியாது ராஜா.
மோசமான வீரன்.
ஆமா, உங்கள்
இங்க பாரு, ஓ ஓட்டியும் கொஞ்சம் ஊற விட்டு ஓடுவேன்,
ஐயா ஐயா, இந்த திறமை யாருக்குமே இருக்காதே.
சாராயம் குடிப்பேன், ஒக்கால ஈப்பேன்.
ஏய்,
அப்படியேப்பட்ட வீரன் என் வீரன்.
ஆமா, இது எப்பேற்பட்ட சுயவர வேள்வி தெரியுமா? இந்த சுயவரத்திற்கு உங்க பேக்ல என்ன நான் எடுத்துட்டு வந்துக்கிறீங்க?
கண்ணாடி கண்ணாடி, கல்யாணம் கல்யாணம்.
கண்ணாடி கண்ணாடி. ஐயோ, கல்யாணம் கல்யாணம்
ஆமா, இதான் புண்ணா?
ஏய், ஒண்ணுடா பொண்ணுடா.
ஏ எனக்கு எனக்கு இந்த புண்ணு எனக்கு.
கல்யாணம், எனக்கு கல்யாணம். சைலண்ட். ஐயா ஐயா. ஆமா, இவ்வளோ பெரிய சுயவரத்தை ஏற்பாடு செய்து கல்யாணம் செய்ய போறோம். மாலை வாங்குறதுக்கு எங்களுக்கு கெதி இருக்காதா? அந்த மாலை கையோடு எடுத்துன்னு வரணுமா?
கல்யாண பொண்ணு, கல்யாண பொண்ணு. ஐயா
ஐயா, அது மட்டும் கிடையாது.
இதான் புண்ணா?
ஏய், பொண்ணுடா.
ஏய், கல்யாணத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி பட்டு வே ஏய்
நல்லா நக்குது.
ஏய்
ஏய், அந்த கண்ணாடியை கையில உடச்சி விட்டு போற போற முதல்ல பார்த்து
நிக்குது. அது இருக்கட்டும். கல்யாணத்துக்கு வந்தா ஒரு பட்டு வேட்டி பட்டு சட்டை போட்டு வருவாங்க. இது என்னங்க பாவாடை?
நீச்சல் உடையில் வந்துட்டுக்கிற
எதே
பாவாடையோட வந்துருக்கீங்க.
கல்யாணம் எப்படி வரும்? நீச்சல் உடையில் வந்துட்டுக்கிறேன்.
எங்க நாட்டு கல்யாண உடை.
அப்படி என்றால் இந்த கல்யாணத்துல நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுவீங்களா?
எதே
கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னாதான் பொண்ணு.
புண்ணு.
ஆ, பொண்ணு
ஏய், பொண்ணுடா.
ஆ கேளு கேளு, நான் எப்படியாப்பட்ட வீரன்?
கேட்க கேட்கட்டுமா? எப்படியாப்பட்ட வேறு?
இவர் யாரு?
இவர் தான் என்னுடைய தந்தை.
மாமனாரு.
ஏய், இருடா, ஏன் அவன் வந்துரும் போற?
ஒரு ஒரு பேரு
மாமனாரு.
மாமனாருக்கு மரியாதை செய்ய.
முதல்ல கல்யாணம் ஒண்ணு பண்ணி.
ஏய்,
ஏய், கேள்வி கேட்ட பிறகு தான் பதில் சொன்ன பிறகு தான் உனக்கு பெண்ணு.
முதல்ல கல்யாணம் கல்யாணம்.
ஏய், கேட்கற கேள்வி பதில் சொன்னாதான் உனக்கு பெண்ணு.
என் வீரத்துக்கும் என் விவேகத்துக்கும்
ஆமா, கேள்வி ஒரு கேடா.
அப்பளத்தை சமைச்சு எடுத்து உடைக்கும் போது தெரிஞ்சுக்கணும் உன்னோட வேட்டை.
வாய மூணு போடா.
நான் எப்படியாப்பட்ட ஆளு, என் அழகு என்ன,
எப்படிப்பட்ட ஆளு?
ஐயோ,
ஐயா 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 ஐயா, உன் அழகு நான் எடுத்து மசி, உன் அழகு நான் எடுத்து சொல்லணுமா?
அழகிலே மன்மதன், படிப்பிலே புதன், வீரத்திலே வெற்றிவேல் முருகன்.
ஆமா. ஓ my God. அடா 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 அடா.
ஐயா ஐயா ஐயா.
ஐயா, நீங்க எதுக்கு யூஸ் ஆறீங்களோ இல்லையோ, ஒரே ஒரு விதி விஷயத்துக்கு மட்டும் யூஸ் ஆகுறீங்க தெரியுமா? ஏதாவது இந்த ஊர்ல புது வீடு கட்டியிருந்தா இவன் பின்னாடி ஒரு குச்சியை சொருவி அப்படியே எடுத்து நிக்க வச்சா இந்த ஊருக்கே திருஷ்டி வராது. திருஷ்டி பொம்மை மாதிரியே இருக்கிறா பாவி.
அப்படியாப்பட்ட வீரம் என் வீரன் என்ன, என் அழகு என்ன.
ஐயா ஐயா, உன் அழகுக்கு அந்த முப்பத்தி ரெண்டு லட்சணம் பொருந்திய அந்த அர்ஜுன மகாராஜா உன் காலை கழுவி குடிக்கணும்டா பாவி. அப்படி ஒரு அழகு.
ஆமா, இதான் புண்ணா
ஏய் பொண்ணுடா கம்மியாச்சு.
நான் தேசி பண்ண வச்சுக்கிறியா?
டேய்
என்னடா என்னை பார்த்த உனக்கு அவ்வளவு இலக்காரமா இருக்குது? என் பின்னாடி என் பின்னாடி யார் யாரெல்லாம் காவு கட்டுறாங்க தெரியுமா?
என்ன மை வச்சுட்டு சுத்தி இருக்கிறானோ?
ஏய், நான்லாம் மை வைக்க பாயல யாரும்.
நீ போய் ஒரு பக்கமா உட்காருடா, சோறு போடுற ஒரு மொத்தமா உட்காருப்பா.
நீ ஒரு பக்கமா இரு. கேள்விக்கு பதில் சொல்ல போறியா, ஒரு பக்கமா அமர்றியா?
நான் ஒரு பக்கம் யார் யார் வராங்க பக்கத்துல?
நீ கேள்வி எல்லாம் கேட்க வேணாம், பதில் சொல்ல வேணாம். ஒரு பக்கமா உட்காரு, சாப்பாடு நல்ல கறி மீன் போடுறோம்.
டேய்
அமருங்க, இந்த மூலையில் அமருங்க. வருகிற இளவரசரை நீங்கள் திருமணம் செய்து.
நீ யாரப்பா என்று கேள்வி கேட்டாய். யாராக இருந்தாலும் உனக்கு என்ன?
அவ்வளவுதான்.
ஆமா,
உன் மகள் கேள்வி கேட்கின்றால் பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை.
ஆமா.
நான் கூட புண்ணு புண்ணு.
உட்காரு ஓரமா. உனக்கு இருக்குது புண்ணு, இரு, உட்காரு உட்காரு.
மன்னா,
கல்யாணம் கல்யாணம்.
டேய், சும்மா உட்காருடா.
ஏய் இருடா.
சைலன்ஸ், அமைதியா இரு. கேளு, கேட்கலாமா கேள்விய?
கேளு.
ஆமா, இது என்னையா ஹேர் ஸ்டைல் உனக்கு?
அந்த நாட்டில் அதுதான்
அதெல்லாம் இருக்கட்டும்.
புள்ளையோ புள்ளையோ
சரி, பின்னாடி என்ன வாழை தொங்குது?
இரு இருப்பா இருப்பா, அவசரப்படாத. இதுதான் உங்க கையா இருக்குதுடா பாவி.
மன்னா கொஞ்சம் குரங்கு இனத்தில் சேர்ந்தவன், அதுதான் இது.
அதெல்லாம் இருக்கட்டும். ஆஹா, ஆமா, இதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன்.
சரி,
அது என்ன ஆடு போ குட்டி போட்டு உடுப்பு போடுற மாதிரி தொங்கி என்னவா?
அதுதான் குரங்கு இனத்தில் சேர்ந்தவனா. யாராக இருந்தாலும் உங்களுக்கு தேவையில்லை.
தேவை ஆமாங்க.
கேள்விக்கு பதில் நான் சொல்லுகிறேன்.
ஆடு உடுப்பு போடுற மாதிரி ஒரு ஆடை போட்டு வந்து இதெல்லாம் நாங்க பார்க்கணும்.
மன்னா, என்ன இது அவமானம் செய்கிறாள் மகள்?
இந்த தனி
மா நாட்டு இளவரசர்மா மகராசன்
அவரிடத்தில் நான் கேள்விகளை கேட்க வேண்டும்.
ஆகட்டும்மா.
ஐயா பெரியவரே,
பெரியவர் மன்னா, தப்பி தவறி நான் கேள்வி பதில் சொல்லிவிட்டால் உன் மகனை நான் மணக்க வேண்டாம்.
ஆமா.
அப்போது மகளுக்கு நான் குழந்தை கொடுக்க வேண்டாம்.
தாய் என்ன சொல்ற?
என்ன பார்த்த பெரியவர் என்றால் மக்கள் என்னை மதிப்பார்கள், என் நாட்டு மக்களை என்னை அவமதிப்பார்கள்.
சரி சரி சரி. ஒரு கொண்டாங்க. ஏன் அவ்வளவு ஆவேசம் வந்து தெரியலையே.
ஒளியாக்கு ஓடுறாங்களா என்னங்க?
ஆம்பளை போகிற மாதிரி வருது அப்ப உனக்கு.
சொல்லுங்க, கேள்வி கேளுங்க.
என்னங்க பெரியப்பா, முதலாவது கேள்வி. பெரியப்பா, மாமனார் மருமகனேன்னு கூப்பிடுறேன், சரியா?
அதோட இந்த மாமனார்னு கூப்பிடுறேன். மருமகன் கூப்பிட்டாலும் இது எனக்கு வேண்டும்,
அத்தியாரு அப்படியே ஓடுன்றேன்.
பரவாயில்லை.
அடா அடா அடா,
இருந்தாலும் முந்தைக்கார் கோபித்துக் கொள்வார் என்று நினைக்கிறேன்.
அவர் எதுக்காக கோச்சிக்கு போறாரு?
அவர் தானே வச்சுக்கிற
ஐயோ எந்தாலே அதெல்லாம் பாக்கட்டும்.
கேளுங்க.
முதலாவது கேள்வி, இந்த உலகிலே உயர்வானது என்ன?
என்ன கேள்வி? உலகிலே உலகே உயரானது இது பணமும் தான்.
ரெண்டு பைத்தியம் தெரியுமா பாவிங்க.
அப்பா தவறான பதில்.
சூப்பர்.
அப்பா தவறான பதில், தவறான பதில், தவறான பதில்.
பணம் மறந்தா பணம் மறந்தா
வாங்க வாங்க ரெண்டு பேரும் பணம் அந்த கல்ல இருக்கிற
அம்மா பசி அப்பா உட்காரு உட்காரு.
கேட்ட கேள்வி தவறானது ஒன்று புரியுது
அப்பா ஐயா உட்காருங்க, சாப்பாடு கிடையாது இல்லைன்னா உட்காரு,
உட்கார்றா.
சொல்லுங்க.
சாப்பாடா?
கிடையாது உட்காரு.
கல்யாணம் கல்யாணம் புண்ணு.
ஏய் பொண்ணு முதல் தரேன் உட்காரு.
அப்பா இவனை பார்க்கும் போதே எனக்கு தெரியும், ஒரு கேள்வி கூட இவன் பதில் சொல்ல மாட்டான், அனுப்பி வைங்க.
மன்னா மன்னா, ஆனா பெண்ணை இல்லை பாவாடை கட்டி கொண்டு வந்திருக்கிறாரே, ஆண்கள் தானே வரவிட்ட பதில் சொல்வார்.
இதுவா
ஏய், ஆங்காங்க நாட்டால பிங்கால மன்னன் ஆறா பார்த்து.
அவங்க யாருன்னு தெரியலங்க, இவர் தான் அர்த்தநாரீஸ்வரர்.
புரியும். அர்த்தநாரீஸ்வரன்.
ஆமா வந்து விட்டார்கள், சாப்பாட்டுக்காக வந்துக்கிறாங்க.
ஓ, பகவான் கூட உனக்கு தேவைப்படுகிறது. வந்து விட்டான் அந்த பகவானே மனதுக்கு கொள்.
சரி, இரண்டாவது கேள்வி, இந்த உலகிலே ஒளியானது என்ன?
என்ன கேள்வி? ஒளியானது என்ன கண் முன் இருந்து
ஆமா ஆமா,
அப்படியே நிமிஷத்துக்கு ஒரு நிரூபிக்கிறான் பல்பு போட்டு பையனா.
பல்பு பல்பு தான்.
பல்பு பல்பு பல்புங்க வேற கேக்குறாங்களா?
இது தவறானது.
உட்கார் உட்கார். அப்பா இதுவும் தவறான பதில். அப்பா மூன்றாவது கேள்வி,
தவறான பதில்.
என்ன கேள்வி?
இந்த உலகிலே உயிரானது என்ன?
உலகிலே உயிரானது எது என்றால் ஒரு கோட்டர் ஒரு வாட்டர்.
அப்படியே அப்படியே சாவடிக்கிறாங்க.
மன்னா, ஆனா பெண்ணை,
ஆண் பெண் பாதி.
ஆண் பாதி பெண் பாதி.
அப்பா குடிகாரன் பிறந்தவங்க, குடிகார பேவடாப்பா இவன்.
அவன் புத்தி அவனை விட்டு போக மாட்டேங்குதுன்னா
காலையில போய் திறந்துடுறான்ப்பா பாட்டில், இப்படி இப்படி தட்டுறான், தரகுறான், ஊத்துறான்.
பாரதியார்
மன்னா, தவறான முடிவு. நான் எதை சாப்பிட்டாலும் இவளுக்கு என்ன?
சாயங்காலம் ஆனா சாயங்காலம் ஆனா கரும்பு வெட்டுற மாதிரி வரான்.
ம்
காரி மிஞ்சினு வேற ஜென்மம் அது.
ம்
ஏய், நீ சொன்ன மூணு கேள்விக்குமே தப்பான பதிலே. ஒரு வாரமா போய் இரு, கழுவுறதுக்கு தனியா தானே.
மரியாதை பார்த்தீர்களா? ஆய்
எவ்வளவோ உயர்ந்த மரங்கள் இருந்தாலும் மலைகள் இருந்தாலும் அவற்றையும் தாண்டியே விண்தான் உயர்வானது.
சரியான பதிலப்பா.
மன்னா, இந்த கேள்விக்கு நீ விட தெரியும் சொல்லிவிட்டால் மனமும் தெரிந்து கொள்வதுதான் மறைத்தான்.
அதை கீசிட்டு பண்ணி
அப்பா இரண்டாவது கேள்வி, இந்த உலகிலே ஒளியானது என்ன?
எத்தனையோ இயற்கை இயற்கை காட்சிகளை மின் விளக்குகளால் இருந்தாலும் இவற்றையெல்லாம் நாம பார்க்கணும்னா கண்ணில் ஏற்படுகின்ற ஒளிதான்
சரியான பதிலப்பா.
கண்தான்.
இதுவும் எனக்கு தெரியும் அல்ல, இதுவும் தெரியும். சொல்லிவிட்டால் மற்றவன் தெரிந்து கொள்வார்கள் நான் மறைத்து.
ஐயா, போட்டி வந்து விலை சொன்னல
யார் அங்க பேச போட்டா?
அப்பா, மூன்றாவது கேள்வி.
ஓரமா இருக்கு.
மூன்றாவது கேள்வி.
இந்த உலகிலே உயிரானது என்ன?
உயிரானது
ஆமா,
உங்களுக்கு அதுதான் தெரியும் போல இருக்கு.
தாண்டி
முன்னூறு நாள் சுமந்து பத்து மாதம் சுமந்து ஒரு உயிரை ஈண்டிருக்கிறாரே பெண், அவள்தான் உயிரானது.
சரியான பதிலப்பா. யாரை திரும்பப்பா?
இருந்து சாப்பிட்டு போங்க.
அவங்களுக்கு போட்டு போறீங்க மாலையை.
ஐயோ,
உனக்கு புண்ணு இல்லை அப்பா,
ஒண்ணும் இல்லையா?
சரி,
புண்ணு இல்லை.
ஆயில் போடு.
இதை பாருங்க. எனக்கு திருமணம் என்று ஒன்று நடந்தால் அது என் தாயின் முன்னிலையில் தான் நடக்கணும்.
அப்பா.
என் தாய் உயிரோடு இருந்தால்
போங்க. உட்காந்துக்க வேண்டியதா போச்சு.